Praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. எவ்வளவு பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஹalleluya. இந்த நாளிலே ஆண்டவர் வித்தியாசமான கோணத்திலே உங்கள் மத்தியிலே இடைபடுவார். என்னை பாசத்தோடு அழைத்து இந்த வாய்ப்பினை அளித்த அருமையான பாஸ்டர் தாமஸ், அம்மா பாஸ்டர் Jayanthi Thomas அவர்களுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த அருமையான திருச்சபைக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏபிசினாலே என்ன இல்லையா? நல்ல ஆரம்பமே நல்லா இருக்குது. இந்த சபையுடைய பெயர் என்னை அதிகமாக கவர்ந்தது. மாத்திரமல்ல, நேற்று இந்த சபை குறித்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லையா, அது இந்த நாட்களில் ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு வருது. அதில் போய் உங்கள் சபை என்றால் என்ன என்று போட்டு பார்த்தேன். நான் இப்படி உங்கள் சபையை குறித்து அது சொல்லும் என்று நான் நினைக்கவே இல்லை. ஆனால் இந்த சபையை குறித்து அநேக காரியங்களை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து சொன்னது. இந்த சபை எப்படிப்பட்டது, எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஒரு peaceful environment, counselling services, prayer meetings, room for various activities, இப்படி நிறைய தலைப்பில் அது இருக்கிறத படித்தா உங்களுக்கு இன்னொரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் ஆயிரும். அது படிக்கல, நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை போட்டு உங்கள் சபை பெயரை கொடுங்க. நீங்கள் எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பாஸ்டம்மாவுக்கு பாஸ்டருக்கே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் அதை குறித்து உலகம் அறிகிறது. ஹalleluya. ஆமாம், இன்னைக்கும் கூட 3400 பேருக்கு மேலே இந்த சபைக்காக ஜெபிக்கிறார்கள். உலகம் முழுவதும் நான் அனுப்பியிருக்கிறேன் ஜெபிக்க சொல்லி. அந்த ஜெபத்தின் வல்லமை இந்த செய்தியில நீங்க பார்ப்பீங்க. எத்தனையோ செய்திகளை நீங்க கேட்டிருப்பீங்க பாஸ்டர் மூலமாக, பாஸ்டர் அம்மா மூலமாக, அநேக தேவ செய்தியாளர்கள் மூலமாக. பட் என் மூலமாக ஒரு வித்தியாசமான செய்தி உங்களுக்கு இந்த நாளில் வருது. இதுவரை பெற்றிராத அனுபவங்களை நீங்கள் பெறப்போகிறீர்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆகையினாலே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல ஒரு ஆவியின் அபிஷேகமுள்ள சபையில நீங்க இருக்கிறீங்க. உங்களை ஜெபத்திலே பாஸ்டர்மாவும் பாஸ்டர் வழி நடத்தும் பொழுதே அந்த பாடல் நேரத்திலே நான் தேவ பிரசன்னத்தை உணர்ந்தேன். நீங்கள் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது உலக சிந்தைகளை முற்றிலுமாக மறந்து விடுங்கள். வீட்டில் விட்டு வந்த பிரச்சனை ஒன்னையும் நினைக்காதீங்க. இனி தலைகளாக தேவன் காரியங்களை செய்வார். இன்றிலிருந்து ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. பெரிய பிரச்சனைன்னு எதெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் ஒன்றுமில்லாமல் போக போகிறது. யாவரும் கரங்களை தட்டி மிக உற்சாகமாக தேவை மீதிலே காணோதே எம்மா அன்பிதே, ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதின் ஆழம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதோ வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே.
மார்க் 16வது அதிகாரம் 4வது வசனம். Mark chapter 16 verse 4. அந்த கல் மிகவும் பெரிதாய் இருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற பொழுது அதை தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். இந்த செய்தி நீங்க இதை பார்த்தாலே உங்களுக்கு ஒண்ணு தெரியுது, ஏதோ ஒரு கல்லை பற்றி அவர் பேச போகிறாரே. அந்த கல் என்ன? பெரிய கல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கல் மிகவும் பெரிதாக இருந்தது. அது எப்பொழுது தள்ளப்பட்டதாம்? அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற பொழுது அந்த கல் தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். இந்த சம்பவத்தை குறித்து நீங்கள் வேதத்திலே பார்க்கும் பொழுது மார்க்கு 11வது அதே அதிகாரம் 1, 3, 2, 3 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அந்த சம்பவத்தின் முன்னணி பின்னணி என்ன என்பதை 7வது வசனம் வரை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஓய்வு நாளான பின்பு மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவளும் இயேசுவுக்கு சுகந்த வர்க்கம் இடும்படி அவைகளை வாங்கி கொண்டு வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் சூரியன் உதயமாகிற போது கல்லறையினிடத்தில் வந்து கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். அதன் பின்புதான் 4வது வசனம் சொல்லுகிறது, அந்த கல் மிகவும் பெரிதாயிருந்தது. அது எப்பொழுது தள்ளப்பட்டது? அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற பொழுது. இந்த வசனத்தை முதல் 3 வசனங்களை பார்க்கும்போது ஒன்றும் புரிய முடிகிறது. 3 பெண்களும் இயேசுவுடைய மரித்த சரீரத்திற்கு சுகந்த வர்க்கம் இடும்படி அவைகளை வாங்கி கொண்டு எப்பொழுது புறப்பட்டாங்களாம்? அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற பொழுது. அப்படியானால் முந்தின நாளிலே அதற்கான ஆயத்தங்களை செய்து விட்டார்கள். எல்லாவற்றையும் வாங்கி வைத்தார்கள். போய் இயேசுவுடைய சரீரத்திற்கு சுகந்த வர்க்கம் இடும்படிதான் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வரும்பொழுது அவர்களுக்கு ஒரு சந்தேகம், பெரிய கல்லை வச்சு மூடுனாங்களே, அதை யார் நமக்காக புரட்டி தள்ளுவான், எவன் ஒரு புரட்டி தள்ளுவான் என்று ஒரு கேள்வி அவர்கள் மனதிலே வந்தது. ஆனால் அவர்கள் ஏறிட்டு பார்த்த பொழுது அந்த பெரிய கல் தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கற்கள் என்றால் என்ன? இடரல்கள், முன்னேற முடியாதபடி உள்ள தடைகள், சத்ருவின் கண்ணிகள், மலை போன்ற பிரச்சனைகள், எத்தனையோ பிரச்சனைகளை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோமே, இவையெல்லாம் பெரிய கல். நீங்க ஒவ்வொருவரையும் தனித்தனியே நான் கூப்பிட்டு பேசினேன்னா சொல்லுவீங்க, ஐயோ எனக்கு பெரிய கல்லா வீட்டுல இந்த பிரச்சனை இருக்குது, இது ஒரு பெரிய கல். என் பிள்ளைக்கு திருமணமாகவில்லை, பெரிய கல். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை, பெரிய கல். பிள்ளைகள் படித்தார்கள், வேலை கிடைக்கவில்லை, பெரிய கல். பிள்ளைகள் சரியாய் படிக்க முடியவில்லை, பெரிய கல். இப்படியாக நீங்கள் பார்த்தீர்களானால் ஜெபிக்க முடியவில்லை, அது கூட பெரிய கல். ஆவியின் வரங்கள் வல்லமைகள் செயல்பட முடியவில்லை, பெரிய கல். ஆலயத்திற்கு வர முடியவில்லை, அது ஒரு பெரிய கல். ஏதாவது ஒரு தடை, ஏதாவது ஒரு தடை.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை ஆராய்ந்து பார்ப்போமானால் ஏதாவது ஒன்று ஒரு பெரிய கல்லாக இருக்கிறது. அது எப்பொழுது தள்ளப்படும்? ஏறிட்டு பார்க்கும் பொழுது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வந்துதான் ஆக வேண்டும். நம்ம என்ன நினைக்கிறோம்? முடியாது முடியாதுன்னு சொல்லி ரொம்ப பழகிட்டோம். எதையும் முடியாது முடியாதுன்னு சொல்றோம். இந்த நாள்ல நீங்க சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சிடணும். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கர்த்தர் நல்லவர். முடியும் முடியும் என்று நீங்கள் சொல்லும் பொழுது, என் தேவன் எனக்கு போதுமானவர் என்று சொல்லும் பொழுது, இந்த நாளிலே செய்தியை பாருங்க. அவர்கள் ஏறிட்டு பார்த்த பொழுதுதான் அந்த கல் தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். நம்ம என்ன பண்றோம்? நிறைய நேரம் ஆண்டவரை நோக்கி பார்ப்பதே இல்லை, நோக்கி பார்ப்பதே இல்லை. பிரச்சனை நேரத்தில் டாக்டர்களை, வியாதியா டாக்டர் தான் நோக்கி பார்க்கிறோம். ஏதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனையா வக்கீலை தான் நோக்கி பார்க்கிறோம். பண கஷ்டமா நிதி நிறுவனங்களைத்தான் நோக்கி பார்க்கிறோம். எத்தனை பேர் எல்லாவற்றையும் படைத்த தேவனை நோக்கி பார்க்கிறோம்? யோசித்து பாருங்கள். மனிதனிடம் செல்கிறோம், பிரச்சனை நேரத்தில் இவர் உதவி செய்வார், அவர் உதவி செய்வார், இந்த மனுஷனை நம்பிதான் இந்த பட்டணத்தில் நான் இருக்கிறேன், இந்த குடும்பத்தை நம்பிதான் நான் கக்கர் நகர்ல இந்த பகுதியில் இருக்கிறேன், ஆதம்பாக்கத்தில் இருக்கிறேன். நீங்க சொல்லக்கூடும், சொல்லாதீங்க. கர்த்தரை நம்புங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஹல்லேலூயா. இந்த தேசம் தன் பலனை கொடுக்கும். இந்திய தேசம் பலனை கொடுக்கும், சென்னை பட்டணம் கொடுக்கும், தமிழ்நாடு கொடுக்கும். பிரியமானவர்களே, யார் ஆட்சி செய்கிறார்கள் என்பதல்ல, உலகத்தில் இருப்பவனில் நம் தேவன் பெரியவர், அவர்தான் நம்மை ஆட்சி செய்கிறவர். ஆமான்னு சொல்றீங்களா? ஹல்லேலூயா. அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த கல் மிக பெரிதாக இருந்தது. ஆனால் ஏறிட்டு பார்க்கிற பொழுது அந்த கல் தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். சங்கீதம் 91:12 நீங்கள் வாசித்து பாருங்கள். சங்கீதக்காரன் சொல்லுவான், பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். இந்த கல் இடரல் உண்டாக்குகிற கல், வழியை மறைத்த கல், இயேசுவின் கல்லறை மறைத்த கல். அந்த கல் நம் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அது நம்மை இடராதபடி அது தூதர்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள். ஹல்லேலூயா. இந்த உலக வாழ்க்கையிலே அநேக முறை பாடுகளின் நேரத்திலே நமக்கு ஒரு டவுட் வருது. இயேசு என்னோடு இருக்கிறாரா? என் குடும்பத்தில் இருக்கிறாரா? என் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாரா? நான் சொல்றேன், 100க்கு முற்றுப்புள்ளி வைப்பார். நீங்க விசுவாசிக்கணும், அவ்வளவுதான். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், விசுவாசம் என்பது நம்பப்படுவர்கள் உறுதி, காணப்படாதவர்கள் நிச்சயம் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அப்ப விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பேர் ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்க? சும்மா நீங்க வரமாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். இங்க வந்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆவியில நிரம்பி நீங்கள் பல பாஷைகளை பேசி நீங்கள் ஜெபித்ததை நான் பார்த்தேன். கர்த்தர் நல்லவர். இந்த சபை உங்களுக்கு வேண்டிய ஆவிக்குரிய ஆகாரத்தை தொடர்ந்து கொடுத்து வருகிறது. ஆகையினால் தான் நீங்க இப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறீங்க. இன்னும் நீங்க வளருவீங்க. ஹல்லேலூயா. ஆமா, ஆகையினாலே ஒரு நிலம் இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்க.
ஒரு விவசாயி இருக்கிறான். அதிலே ஒரு விதையையோ அல்லது ஒரு செடியையோ நாட்டி வளர செய்ய வேண்டுமானால் அவன் முதலாவது என்ன செய்கிறான்? அந்த நிலத்தை பண்படுத்துகிறான். நிலத்துல என்ன இருக்கும்? ஓடுகள் இருக்கக்கூடும், கற்கள் இருக்கக்கூடும், முட்கள் இருக்கக்கூடும், உடைந்த செங்கல்கள் இருக்கக்கூடும். எல்லாவற்றையும் தேடி எடுத்து தூரமாய் வீசி எறிந்து விடுகிறான். அந்த நிலத்தை நல்ல நிலமாக மாற்றி பண்படுத்தி உரமிட்டு அதன் பின்பு அவன் விதையை நாட்டுகிறான், செடியை நாட்டுகிறான். அது வளர்கிறது, அது பலன் தருகிறது. அதே போல தேவன் நம்மிலும் சில வேண்டாத காரியங்கள் இருக்குமானால் அதை அகற்றிவிட்டு தான் ஆசீர்வாதத்தை தருகிறார். எத்தனை பேர் ஆமான்னு சொல்றீங்க? ஆமா, சும்மா அப்படியே ஊத்திர மாட்டாரு. பரிசுத்தாவியின் அபிஷேகம் எல்லாருக்கும் கிடைக்காது. உங்களுக்கு கிடைச்சதா நீங்க அதை அப்படியே பிடித்து கொள்ளணும், அதை காத்து கொள்ள வேண்டும். நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லக்கூடாது. ரட்சிக்கப்பட்டேன், பட்டு கொண்டிருக்கிறேன், இன்னும் ரட்சிக்கப்படுவேன். அல்லேலூயா. ஆண்டவரே என்னை பாதுகாத்துக் கொள்ளும், என் சபையை பாதுகாத்துக் கொள்ளும், என் ஆண்டவரே என் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளும். நாங்கள் எழும்பட்டும், பிரகாசிக்கட்டும், இந்த பட்டணத்தை அசைக்கட்டும் ஆண்டவரே. அநேகர் ரட்சிப்புக்குள் முடிந்த வரை நாங்கள் வழி நடத்தட்டும் ஆண்டவரே. நான் ஓடி ஓடி ஊழியம் செய்கிறேன். நான் நினைக்கிறேன் ஆண்டவரே, வருகைக்கு முன்பதாக என் பலவீனத்தை நான் பார்க்கவே மாட்டேன் ஆண்டவரே. இரவும் பகலும் நான் ஓட ஆயத்தமா இருக்கிறேன், உதவி செய்யுங்க. இந்த சபைக்கு ஆட்களை நீங்க கூட்டிட்டு வரணும். நான் சொல்லுவேன், ஈச் ஒன் கேட்ச் ஒன். ஒரு ஆள் ஒரு ஆளை பிடிச்சு கொண்டு வாங்க. ஈச் ஒன், ஒவ்வொருவனும் ஒரு ஆளை கொண்டு வாங்க. முடியுமானா நிச்சயமா முடியும். எளிதாக கர்த்தருக்குள் அநேகரை நீங்கள் வழி நடத்த முடியும். செய்யுங்கள். இந்த ஆதம்பாக்கம் பகுதியில், இந்த கக்கநகர் பகுதியில் எத்தனை பேர் இயேசுவை இன்னும் அறியாதவர்கள் இருக்கக்கூடும். Lord, help me to overcome all the hurdles with your mighty power. Let me move forward with your authority, O Master. உம்முடைய வல்லமை கொண்டு நான், உம்முடைய வல்லமை கொண்டு நான் ஓடட்டும், செய்யட்டும், நடப்பிக்கட்டும் ஆண்டவரே. முடியாதுன்னு நான் சொல்லவே கூடாது. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கர்த்தர் உதவி செய்வார். மாத்திரமல்ல, அநேகருக்கு இருக்கிற ஒரு பெரிய குறை என்ன தெரியுமா? இல்லாததை குறித்தே கவலைப்படுவாங்க. அவங்க வீட்டு, இந்த வீட்டுல இந்த என்கிட்ட சைக்கிள் தான் இருக்கு, அவங்ககிட்ட பைக் இருக்கு. என்கிட்ட பைக் தான் இருக்கு, அவங்ககிட்ட கார் இருக்கு. உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் நாள் வரும்பொழுது நீங்கள் வளருவீர்கள். வானம் தான் எல்லையா இருக்கும். எத்தனை பேர் ஆமான்னு சொல்றீங்க? தேவன் ஒரு வாசலை திறந்தால் ஒருவனும் அதை பூட்ட முடியாது. அதைத்தானே உங்களுக்கு சொன்னேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3:7 வண்ணமாய் சொல்லுகிறது. 8 சொல்லுகிறது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான், பூட்ட மாட்டான். Nobody can do it, nobody can lock it. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என்னை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆங்கில வேதாகமத்தை நீங்க பாப்பீங்கன்னா இந்த 16வது அதிகாரம், மார்க் 16வது அதிகாரத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு தி ரிசரக்ஷன், உயிர்த்தெழுதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை, அம்மா ஜெபிக்கும் போது அப்படித்தான் சொல்லி ஜெபித்தார்கள். உயிர்த்தெழுந்த வல்லமை எங்கள் மத்தியிலே இந்த நாளிலே செயல்பட வேண்டும். எஸ், அதனால்தான் இந்த செய்தி.
உயிர்த்தெழுந்த வல்லமை நம்மிலே செயல்படுவதற்காகத்தான் இந்த அதிகாரம், 16வது அதிகாரம். இந்த நாள்ல பாருங்க, அந்த தலைப்புல தான் நம்ம தியானிக்கிறோம். அந்த கல் மிகவும் பெரிதா இருந்தது, தடைகளை தகர்த்து வாசல்களை திறக்கிற ஒரு தேவன் என்ற தலைப்பு தான் இந்த நாளின் செய்தியின் தலைப்பு. அப்போ தடைகளை உடைப்பாரா? உடைப்பார். மீகா 2:13 வாசித்து பாருங்கள். Is the breaker of all barriers என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா தடைகளையும் உடைப்பார், தடை கற்களை படிக்கற்களாய் மாற்றுவார். ஆமான்னு சொல்றீங்களா? ஹல்லேலூயா. தடை தடைன்னு சொன்னீங்களே, அந்த தடைகள் எல்லாம் காணாமல் போவதை பார்ப்பீங்க. எத்தனை தடைகள், எத்தனை பாடுகள், எல்லாவற்றையும் தாண்டி ஆண்டவரே, நான் இதுவரை அடைக்கப்பட்ட கதவுகளை தான் பார்த்தேன், மூடப்பட்ட கதவுகளை தான் பார்த்தேன். வேதம் என்ன சொல்லுகிறது? அப்ப ஏசாயா 45:4 வாசித்து பாருங்கள். அவர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாட்களை முறித்து அந்தகாரத்தின் பொக்கிஷங்களையும் ஒளிப்படத்தின் புதையல்களையும் தருகிறவர். ஹல்லேலூயா. வெண்கல கதவுகளை அவர் உடைப்பார். நமக்கு ஒரு சாதாரண உடன் கதவு கூட உடைக்க முடியாது. அவர் வெண்கல கதவுகளை உடைப்பாராம், இருப்பு தாழ்பாட்களை முறிப்பாராம். முறித்து என்ன செய்வாராம்? அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்படத்தின் புதையல்களையும் உங்களுக்கும் எனக்கும் தருவார். சில வேளைகளிலே நான் ஃபைனான்சியலா வெரி வீக் என்று சொன்னார், ரொம்ப குறைவு, I am very low, எனக்கு பண கஷ்டம் இருக்குது, எனக்கு கடன் தொல்லை இருக்குது, எனக்கு ஒவ்வொரு நாளும் வாட்டி வதைக்கிறதுன்னு சொல்லிங்கன்னா ஆண்டவரை இன்னிலிருந்து ஒரு வித்தியாசமான கோணத்துல நீங்க பிடிக்க முடியும். இருப்பதை கொண்டு நீங்க மகிழ்ச்சியா இருங்க, இல்லாதவைகளை நம்மை தேடி வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏற்ற நாளிலே திறப்பார். உலகத்தை பார்க்காதீங்க. அவர் ஏறிட்டு பார்த்த பொழுதுதான் அந்த கல்லை தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். சங்கீதக்காரன் என்ன சொல்றான் பாருங்க. சங்கீதம் 121:1-2 நீங்கள் வாசித்து பாருங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எங்க ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஏறெடுத்தால் என்ன நடக்கும்? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். My help comes from the Lord who has made heaven and earth. பாருங்கள், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரை நோக்கி பார்த்தால் தான் அந்த ஒத்தாசை பரத்திலிருந்து வரும். நம்ம என்ன செய்யறோம்? கீழேயே பார்த்துட்டு இருக்கிறோம். ஐயா, நம் ராஜா என்ன சொன்னார்? வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சொன்னார். வேதம் சொல்லுகிறது பூமியின் அதன் நிறைவும் கர்த்தருடையது. வேதம் சொல்லுகிறது எல்லாம் அவரால் உண்டானது. ஹல்லேலூயா. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். இந்த நாள்ல நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் நல்லா செழிக்கணும், ஆலயத்திற்கு நல்லா கொடுக்கணும், என் ஆலயம் வளரணும் ஆண்டவரே, இந்த எந்த ஒரு குறையும் என் ஆலயத்தில் இருக்கவே கூடாது, பாஸ்டர்ஸ் பிரச்சனையில இருக்கக்கூடாது, உங்களை வழி நடத்துகிற போதக பிதாக்கள் கஷ்டத்தில் இருக்கவே கூடாது. செழிக்கணும், நீங்க செழிக்கணும், சபை செழிப்பதை நீங்க பார்க்கணும். ஹல்லேலூயா. தசம பாகம் கொடுக்கும்போது சொல்லுங்க, ஆண்டவரே நான் அள்ளி கொடுக்கணும், ஆண்டவரே உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்க. நான் சொல்றேன், நாங்க என் வீட்டுல என்னுடைய மனைவி வரல இன்னைக்கு வந்தா சாட்சி அவ முன்னுக்கும் நான் சொல்லுவேன், ஒரு கொஞ்சம் பணம் வந்தா கூட அதிலிருந்து அவள் அதை எடுத்து வைக்காமல் இருக்கார். எத்தனை லட்சங்கள் நான் சம்பளம் வாங்கும் போதும் ஆயிரங்களை அவள் பிரித்து வைத்திருக்கிறாள் வெளி தேசத்தில் வேலை செய்யும் பொழுது. இன்றும் பாருங்களேன், எந்த ஆலயத்திற்கு போனாலும் எந்த காணிக்கையை நான் கொண்டு வந்தாலும் அதிலே அப்படியே 10% மினிமம் எடுத்து வைத்து விடுவாள், 10%. அதற்கு மேல்தான் கொடுக்கிறோம், குறைத்து கொடுக்கவில்லை. கர்த்தர் என்னை செழிக்க வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
இன்று வரை நான் பின்னால திரும்பி பார்க்கவே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க முட்டாள்தனம் பண்ணிட்டீங்க, வேலையை ரிசைன் பண்ணிட்டீங்க, எவ்வளவு நல்ல வேலை, பெல்ஜியம் தேசத்துல 5 நாள் தானே வேலை, சனி ஞாயிறு தேசங்களுக்கெல்லாம் சுத்தி வந்தீங்களே, இப்ப விட்டுட்டு போயிட்டீங்களே. நான் சொல்லுவேன், இப்போதான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பணம் பெரிதல்ல, என் தேவனுடைய அன்பு மிக பெரியது. என்னை பாதுகாத்த தேவன், என்னை விபத்திலிருந்து பாதுகாத்து தூக்கி எடுத்த தேவன், என்னை நடக்க பண்ணின தேவன், உலகம் முழுவதற்கும் கால் மிதிக்க வைத்த தேவன், இன்று அவர் என்னை உயர்த்தி மேன்மைப்படுத்துவதை ஒவ்வொரு மணி துளிகளிலும் கூட நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகையினால் பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்க. இப்பொழுது நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்க போகிறோம். தேவன் நம்மை பிரகாசிக்க பண்ணுகிற ஒரு நேரம், நம் பலவீனங்களை மாற்றப் போகிற ஒரு நேரம். முடிந்தவர்கள் தயவு செய்து எழுந்து நிற்கலாம். எழும்பு, பிரகாசி என்று ஆண்டவர் சொல்கிறார். எழுந்து நிற்க முடிந்தவர்கள் நீங்கள் எழுந்து நில்லுங்கள். நமக்காக, நம் குடும்பத்திற்காக, நம் சபைக்காக, நம் எதிர்காலத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்திலே மன்றாடி ஜெபிக்க போகிறோம். அந்த கல் மிகவும் பெரிதாக இருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற பொழுது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். நம் தோல்விகள் எல்லாம் வெற்றியாய் மாறப்போகிற ஒரு ஜெயத்தின் நேரம் இது. ஜெயம் பெறுவது எப்படி என்று இந்த நாளிலே செய்தியின் சில பகுதிகளிலே நாம் பார்த்தோம். ஜெய சிந்தையோடு இருப்பது எப்படி என்று நாம் பார்த்தோம். நம்முடைய முழு கவனத்தையும் கொஞ்சமும் சிதறாமல் தேவனுக்கு நேராக இப்பொழுது நாம் திசை திருப்ப போகிறோம். ஜெயம் பெறுவதற்கு நம்முடைய வாழ்க்கையில் இன்று தடையாய் இருப்பது என்ன என்று சற்று ஆராய்ந்து பார்க்க போகிறோம். வெற்றியை சுதந்திரத்துக்குள்ள விடாமல் என்று நம்மோடு போராடுகிற பாதாளத்தின் வல்லமைகள் என்ன என்பதை அறிந்து கொண்டு அதிலிருந்து விடுதலை பெற நாம் முயற்சி செய்ய போகிறோம். அடிமை சிறைக்குள் நம்மை வைத்திருக்கும் பாவத்தினால் வந்த குற்ற உணர்வும் குற்ற மனச்சாட்சிகளும் என்ன என்பதை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம். எழும்ப முடியாதபடி தடையா ஏதாவது ஒன்று நின்று கொண்டிருக்கும் ஆனால் அதை நம்மிலிருந்து அப்புறப்படுத்த நாம் முயற்சி செய்ய போகிறோம். வியாதியை குறித்து, பலவீனத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற நாம் அதிலிருந்து விடுதலை பெறுகிற வழிமுறைகளை இப்பொழுது இந்த ஜெப நேரத்திலே பெற்றுக்கொள்ளப் போகிறோம். வாழ்க்கையின் மகிழ்ச்சியை குலைத்து போடும் ஆரோக்கிய குறைவுகள் என்ன என்பதை யோசித்து பார்ப்போம். குடும்பத்தை தலைமுறை தலைமுறைகளாக சுரந்து வருகிற சாப கட்டுகள் என்ன என்பதை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். ஆவியானவருடைய வல்லமை கொண்டு எல்லா கட்டுகளையும் நசரேயனாய் இயேசுவின் நாமத்தினாலே உடைத்து நொறுக்க போகிறோம். இதுவரை நம்முடைய ஆசீர்வாதங்களை மட்டுப்படுத்திய தடை செய்த அந்த கல் பெரிதாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த ஜெப நேரத்திலே அந்த பெரிய கல் தள்ளப்படுவதை பார்க்க போகிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து நமக்கு ஒத்தாசை வரப்போகிறது. அந்த இளைய குமாரன் தன் தகப்பன் வீட்டில் வாசல் அடைக்கப்பட்டிருக்குமோ என்று நினைத்தான். ஆனால் வாசல் அவனுக்காக விரிவாய் திறந்திருந்தது. எப்பொழுது என் மகன் வருவான், எப்பொழுது அவன் வருவான், அவனுக்கு பாதரட்சை, புதிய ஆடைகள், விருந்து, எத்தனை காரியங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் நல்லவர். அவர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மை உள்ள நம்மை நோக்கி பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான். யாராக இருந்தாலும் உயர்த்தப்பட வேண்டும். இந்த நாளில் ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும் என்று கேட்க போகிறோம். இந்த ஜெப நேரத்திலே யாவரும் கண்களை மூடி பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்ப்போம். எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதமாகிய உம்மை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லுவோம். இன்றே ஒரு அற்புதம் வர வேண்டும். நாளை அல்ல, நாளை மறுநாள் அல்ல, வாரம் அல்ல, இன்று இப்பொழுதே தேவன் அற்புதத்தை செய்வார். நீங்கள் வீட்டிற்கு செல்லும் போது ஒரு மாற்றத்தை பார்க்க வேண்டும். வீட்டில் தேவ பிரசன்னம் நிரம்பி இருக்க வேண்டும். உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் உலகத்திற்கு உங்களை காண்பிக்க வேண்டும். ஜனங்கள் சொல்ல வேண்டும், உன் முகத்தில் ஒரு தெய்வீக கலை காணப்படுகிறது. என்ன நடந்தது? என் ஆலயத்திற்கு சென்றேன், என் தேவனை தரிசித்தேன், பெரிய கல், பெரிய பிரச்சனை மாறி இருக்கிறது என்று நீங்கள் சொல்ல வேண்டும். தயவு செய்து முடிந்தவர்கள் வலது கரத்தை உயர்த்தி கொள்வோம். எங்களை நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என் வாலிப தம்பி தங்கைகளை ஆசீர்வதிக்கிறேன். இளம் தம்பதியினரை ஆசீர்வதிக்கிறேன். முதியவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த சபையில் வந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். பலன் அல்ல, பராக்கிரமம் அல்ல, உம்முடைய ஆவினாலே எல்லாம் ஆகும் ஆண்டவரே, உம்மால் கூடும் என்று உணர்ந்து உமக்கு நன்றி சொல்கிறோம். பெரிய கல், பெரிய கல் ஏறிட்டு பார்த்த பொழுது அது தள்ளப்பட்டிருக்க நாங்கள் கண்டிருக்கிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி. வீட்டிலே மாற்றத்தை இப்பொழுதே பார்க்கட்டும். எங்கள் சரீர வியாதிகள் மாறுவதை இப்பொழுதே நாங்கள் உணரட்டும். உம்முடைய கரம் எங்கள் சிரசின் மீது அமரட்டும் ஆண்டவரே. எங்கள் வலது கரத்தை உம்முடைய கரம் தொடட்டும் ராஜா. அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். பழையவைகள் ஒழிந்து போய் கோணலான காரியங்கள் நேரானதை நாங்கள் பார்க்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்று கோரேசுக்கு நீர் சொன்னீர், நானும் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொன்னீர். ஏசாயா 45:2 நாங்கள் இதை பார்க்கிறோம். ஆமாண்டவரே, கோணலான காரியங்கள் செவ்வைப்படுப்பதாக, சரியான வழியில் எங்களை நடத்தி செல்வீராக. இந்த சபை வளரட்டும். போதக பிதாக்களை ஆசீர்வதிக்கிறேன், அம்மாவை ஆசீர்வதிக்கிறேன். சபையை முன்னின்று நடத்துகிற இந்த பொறுப்பை நீர் கொடுத்தீரே. ஆவியிலே நடத்த வேண்டிய கிருபைகளை கொடுத்தீரே, அபிஷேகத்தை கொடுத்தீரே. இந்த சபையில் அநேகர் அபிஷேகிக்கப்பட உதவி செய்தீரே. நன்றி ஆண்டவரே. வாலிப பிள்ளைகள் தங்கள் தாலந்துகளை உமக்காய் பயன்படுத்துகிறார்களே, நன்றி ஆண்டவரே. இசைக்கருவி இசைக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். மீடியா பொறுப்பில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். வீடியோ எடுக்கிற தம்பியை ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். போதகரை அம்மாவை ஆசீர்வதித்து குடும்பத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பிள்ளைகளை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.